வணக்கம் இன்னைக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க யாரு உங்க நட்சத்திரம் விசாகம் அல்லது புனர்பூசம் அல்லது போரட்டாதியா உங்க பிறந்த கிழமை வியாழக்கிழமையா பிறந்த தேதி மூணு அல்லது பன்னெண்டு அல்லது இருபத்தொன்னு அல்லது முப்பதா பிறந்த ராசி தனுசு அல்லது மீனமா வியாழக்கிழமை பிறந்தவரா வடக்கு பார்த்த வாசல வீட்டில் குடியிருக்கிறீங்களா சொந்த வீடோ வாடகை வீடோ எல்லோருமே கோயில்ல நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது எரியற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலன் கிடைக்கும் எப்படி இருக்க போகிற வியாழக்கிழமை இப்ப பார்க்கலாம் மேஷராசிக்கார நேர்களை உடல் நலம் குறையும் ஆரோக்கியம் குறையும் மருத்துவ செலவுகள் வரும் இன்னைக்கு எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணிக்கங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ வெங்கடாஜலபதி நினைச்சுக்கோங்க ஓம் தன்வந்திரி பெருமாளை போற்றி ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் அசை உணவை தவிர்க்கிறது நல்லது அளவாக சாப்பிட்றது நல்லது புதிய உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம் உடல் நலத்துல அக்கறை காட்டணும் வண்டி ஓட்டுறது கவனம் ஜாக்கிரதை அனுகூலமான எண் இரண்டு மூன்று அனுகூலமான தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு நேயர்களே உங்களுடைய பலம் என்ன தாராள மனப்பான்மை மனோதிடம் மலை அசையும் ஆனா உங்க மனசு அசையாது என்ன பிரச்சனையா இருந்தாலும் உங்களுடைய மனோதிடமும் தாராள மனப்பான்மையும் இன்று ஜெயிக்கும் எல்லா வயசுக்காரர்களுக்கும் என்ன துறையில இருந்தாலும் என்ன வேலையில் இருந்தாலும் பிரமாதமான நாள் கலக்கறீங்க பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான எண் ஒன்று நான்கு அனுகூலமான நேயர்களை பிரமாதமான நாள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்குறீங்க உங்களுடைய பலம் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை யாருக்கிட்ட எங்க நிமிந்து பேசணும் எப்ப நிமிறணும் எப்ப வளையணும் எப்ப குனியனும் எப்போ மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கலகரிங்க நல்ல நாளா இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான என் மூன்று ஆறு அனுகூலமான வடக்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை மஞ்சள் கடக நேயர்களே சந்திராஷ்டமம் சந்திராசிரமம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார் சார் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளுங்கிறதெல்லாம் தப்பு ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமா இருந்தாலும் மூணு நாள் மாசத்துக்கு மூணு நாள் தான் அசை உணவு கூடாது கோயில்ல விளக்கேற்றணும் வீட்டு பூஜைல விளக்கேற்றணும் நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் வெனடா ஜலபதியை நினைச்சுக்கணும் ஓம் திருப்பதியே போற்றி ஓம் திருச்சானூரே போற்றி திருச்சானூரே போற்றி திருப்பதியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் கொடுக்கல் வாங்கக்கூடாது பெரிய உலகில பொருளை வாங்கக்கூடாது அசை உணவு கூடாது ஜாக்கிரதை வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலேயே பிரச்சனை வரும் அதுலேருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம் நெய் தீபம் ஏற்ற மறந்துடாதீங்க அல்லது எரியற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் இல்லை சிம்ம ராசிக்கார் நேர்களை அசதி சோர்வு இதனாலெல்லாம் எல்லாம் அவங்களுக்கு காரியம் சுறுசுறுப்பா வேகமா நடக்காது என்ன பண்றது கோயில்ல வீட்டுல நெய் விளக்க ஏத்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் இருக்கணும் அப்போ வெங்கடாஜலபதி நினைக்கணும் ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அளவா சாப்பிடுறது நல்லது சாப்பாட்ட குறைக்கிறது நல்லது ஒரு வேளையாவது விரதம் இருக்கிறது நல்லது அதனால அசதி சோறு வந்துடாதா மனுஷங்கிறவன் வந்து மனசால் ஆனவன் அவனோட மனசு நம்ம நல்லா இருக்கும் நினைச்சா நல்லா ஆயிடும் அதனால வழிபாடு முக்கியம் அனுகூலமான என் ஐந்து ஆறு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கண்ணீராசிக்கார நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரியம் சிறப்பாகும் ஜெயிப்பீர்கள் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பேச்ச சாமர்த்தியம் எங்க வளையணும் எங்க நிமிந்து பேசணும் எங்க அடக்கி வாசிக்கணும் எங்க அலட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் நிதானம் பொறுமை எல்லாரையும் மதிச்சு பேசுவீங்க யார் எப்ப வேணா பெரிய ஆள் ஆயிடலாம் இன்னைக்கு சிறுசா இருக்கிறதுனால சின்னாளா இருக்கிறதுனால அவங்களை அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அது ஜெயிக்கிறது பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு துலா ராசிக்கார மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா என்ன என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு நேர்மை தாராள மனப்பான்மை தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ளே இழுத்துறது இதெல்லாம் உங்களுடைய பலம் சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க கவலைப்படாதீங்க ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க எனவே ஜெயிக்கிறீர்கள் உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது பிரம்மாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமான ஒன்று நான்கு அனுகூலமான சேர் தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு விருச்சக ராசிக்கார நேயர்களே சிக்கல் தேவையற்ற சிக்கல்கள் பம்புகள் வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்க ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்ப சிவபெருமான நினைக்கணும் என்ன நினைச்சு என்ன மந்திரம் ஓம் பைரவரே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் இந்த மந்திரத்தை சொன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க அனுகூலமான எண் ஏழு ஒன்பது அனுகூலமான செய் தெற்கு வடக்கு அனுகூலமான மந்திரம் வெள்ளை சிவப்பு தனுசு ராசிகார் நேர்களை பிரம்மாதமான நாள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் நல்ல நாள் பணவரவு நல்லா இருக்கு காரியம் சிறப்பாக நடக்கும் ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் நல்ல நாளாக ஆகிட்டான் இருக்கும் முன்கோபம் கிடையாது சாந்தமாக இருக்கீங்க தாராள மனப்பான்மை இருக்குது கூர்மை இருக்குது நல்ல நாள் இதெல்லாம் உங்களுடைய பலம் புத்தி கூர்மை தாராள மனப்பான்மை மற்றவங்க பண்ண துரோகத்தை சீக்கிரம் மறந்துடுறது இதெல்லாம் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் அனுகூலமான என் நான்கு ஒன்பது அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மகராசியார் நேர்களை தடங்கள் ஏமாற்றம் எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை அதுல பலவிதமான தடைகள் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ பெருமானை நினச்சிக்கோங்க ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பழனியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் ஆறு ஒன்பது தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு கும்பராசிக்கார நேர்களை பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரிய சிறப்பாக நடக்கும் ஜெயிப்பீங்க வெற்றி அதிகமாகும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அதிகமாகும் கலக்குறீங்க உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஆறு அனுகூலமான செய்ய தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மீனராசிக்கார நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரியம் சிறப்பாகும் ஜெயிப்பீர்கள் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் கலக்கிறீங்க சந்தோஷம் உங்களுடைய பலம் விடாமுயற்சி தைரியம் புத்தி கூர்மை இது ஜெயிக்கும் எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க இன்னைக்கு அவங்க நன்றியோட இருப்பாங்க நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு அனுகூலமான எண் ஆறு ஒன்பது அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஒன்பது முதல் பத்தரை வரை உங்க ராசி மேஷமா கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷமா அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷம் விருச்சிகமா அல்லது மேஷம் கண்ணியா ஜோசியர்கிட்ட ஜாதக காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே விருட்சிகமா அது விருட்சிக மதுரமா ஜோசியர்கிட்ட ஜாதக காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க மேஷம் விருட்சிக ராசிக்கார நேர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே பவளம் பறித்த மோதிரம் போடுறது நல்லது அப்படி போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்